எனக்கு எந்த அரசன் மீதும் மதிப்பு கிடையாது, எவனையும் நான் பெரிய சக்தியாக பார்ப்பது கிடையாது. அந்த மன்னர்கள் காலத்தில் தான் இந்த நாடு குட்டிச்சுவரானது, சமஸ்கிருதமயமானது, இந்துத்துவமயமானது. தமிழ் கோவிலின் கருவறைக்குள்ளே இருந்த தமிழ் தூக்கி வெளியே வீசப்பட்டதெல்லாம் இந்த பாண்டிய மன்னர்கள், சோழ மன்னர்கள், சேர மன்னர்கள், பல்லவ மன்னர்கள் ஆண்ட காலத்தில் தான். வேள்வி நடத்தியவன், யாகம் நடத்தியவன், தமிழ் பெயர்களை மாற்றி வடமொழி பெயர்களை தங்கள் பெயருக்கு பின்னால் சூட்டிக் கொண்டவன். ராஜராஜன் என்பது தமிழ் பெயரா? ராஜேந்திரன் என்பது தமிழ் பெயரா? எல்லாம் வடமொழி பெயர்களை சூட்டிக் கொண்டவர்கள், வடமொழியிலே மயங்கி கிடந்தவர்கள், பார்ப்பனர்களின் வேள்வி யாகங்களில் மயங்கி கிடந்தவர்கள். அவர்கள் எப்பேற்பட்ட மன்னாதி மன்னர்களாக இருந்தாலும், அவர்கள் எப்பேற்பட்ட மன்னாதி மன்னர்களாக இருந்தாலும் அவர்கள் எம் தமிழ் அழிவதற்கும் எம் கலாச்சாரம் அழிவதற்கும் வழிவகுத்தவர்கள் என்பதை உணர்ந்தவன் நான்.
கங்கை கொண்ட சோழபுரத்தில் முதலாம் ராஜேந்திரன் நிறுவிய சிவன் ஆலயத்தில் இன்று பிரதமர் வருகை தந்து வழிபாடு செய்தது மட்டுமில்லாமல் ஆடி திருவாதிரை திருவிழாவில் பங்கேற்று முதலாம் ராஜேந்திரன் சாதனைகள் குறித்து பேசியது நம் அனைவருக்கும் மகிழ்ச்சி அளிக்கிறது. ராஜராஜன் மற்றும் ராஜேந்திர சோழன் ஆகியோரின் திருவுருவச் சிலைகள் இங்கே நிறுவப்படும் என்றும் பிரதமர் அறிவித்திருப்பதை தொகுதி உறுப்பினர் என்கிற முறையிலும் இந்த மண்ணின் மைந்தன் என்கிற முறையிலும் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன்.